அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பட்டதாரி ஆசிரியர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆர் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆனுவல் பிளானர், அதாவது உத்தேச வருடாந்திர கால அட்டவணை இன்று பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று TRB இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக அதனுடைய செயலாளர் அவங்க ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம கடந்த காணொலியில் பார்த்துருந்தோம். மீண்டும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்தெந்த காலி பணியிடங்கள் TRB அறிவிச்சிருக்கிறாங்க, எப்போ எக்ஸாமு, எப்போ நோட்டிஃபிகேஷன் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வருடாந்திர கால அட்டவணையை ஒன்று TRB வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது தேர்வுகளுக்கான அட்டவணையை வெளியிட்டாங்க. நடத்துனது என்னமோ ரெண்டு தேர்வு தான் எனக்கு தெரிஞ்சு. அப்போ மீதமுள்ள காலி பணியிடங்கள் என்ன ஆச்சு அப்படிங்கிறது டிஆர்பியில் கேட்டோம் அப்படின்னா அவங்களுடைய சொல்கிற ஒவ்வொரு பதிலும் நம்மளை வந்து ரொம்ப வியக்க வைக்குது. என்ன காரணம்? காலி பணியிடங்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கணும். இவங்க விட்டுருக்கிற காலி பணியிடங்களை பார்த்தா போன வருஷம் விட்டதை விட குறைஞ்சி இருக்குது. அது என்ன ரீசன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்கிற விதங்கள் வந்து கேட்டாவே நமக்கு அப்படியே பயமாக இருக்குது. என்ன ரீசன்னே தெரியல, சரியான பதில் இல்லை. ஏன் இப்படி காலி பணியிடங்கள் குறையுது, அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காலி பணியிடங்களை முதல்ல பார்க்கலாம். இதுதாங்க TRB இன்று, அதாவது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று TRB வெளியீடு வெளியிட்டுள்ள காலி பணியிடங்களுக்கான ஆனுவல் பிளானர். முதல்ல இந்த வருஷம் வர இருக்கிறது என்ன அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எஸ்ஜிடி இந்த தேர்வுக்கான முதல் ஜனவரியில் வந்து இது வெளியிட வெளிவரப்போகுது. இதோட காலி பணியிடங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. ஜனவரியில் கால்ஃபர் வருது, ஏப்ரலில் எக்ஸாம். செகண்டாக அல அரசு கலை மற்றும் கல்லூரி மற்றும் கல்வியியல் கல்லூரிகளுக்கான தேர்வு வர இருக்குது. இது வந்து எப்போ வருது அப்படின்னா பிப்ரவரி மாதம் வருது. நாலாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது காலி தேர்வு. அடுத்ததாக மூன்றாவதாக என்ன பண்ணுறாங்கன்னா தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டுக்கு வர இருக்குது. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கால்ஃபரு, ஜூலையில் தேர்வு. அடுத்ததாக P G assistant, post graduate assistant May ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர இருக்குது. காலி பணியிடங்கள் இரநூறு, தேர்வு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்ததாக இது தேர்வு கிடையாது, ஐந்தாவதாக இருக்கும் தேர்வு மீன்ஸ் பணியிடங்களுக்கான தேர்வு இல்லை. இந்த பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த ஆண்டுக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு வந்து நூற்றி இருபது நபர்களை தேர்வு செய்கிறாங்க. அதுக்கான ஒரு தேர்வு நடத்தி அந்த தேர்வுலேருந்து சில என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கிறத அதை நம்ம அது ஒரு காணொலியில் நம்மளே சொல்லியிருக்கோம். இந்த தேர்வுக்கான சிறப்புகள் என்ன, யார் யார் எழுதலாம் அப்படிங்கிறத தேவைப்பட்டால் அது அந்த காணொலியை பாருங்கள். இதுவும் நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் நூற்றி இருபது நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான பிஹெச்டி படிப்புக்கு நிதியுதவி தமிழக அரசு கொடுக்குறாங்க. இது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கால்ஃபர் ஆகுது. செப்டம்பரில் இதோடைய தேர்வு நடக்க இருக்குது. அடுத்ததாக எஸ்சிஇஆர்டி, இதில் senior lecturers, lecturers, junior lecturers அப்படின்னு மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. சீனியர் லெக்சரருக்கு இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள், லெக்சரர் நூற்றி மூணு, ஜூனியருக்கு வந்து பத்து. மொத்தம் வந்து எஸ்சிஆர்டிக்கு வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் இருக்குது. இதை செப்டம்பர் மாதம் கால்ஃபர் ஆகுது, டிசம்பரில் எக்ஸாம். அடுத்ததாக லா காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்டிங் இருபத்தி எட்டு காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் ப்ரீ லா இதில் வந்து இருபத்தி நான்கு எட்டு காலி பணியிடங்களும், மொத்தம் ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்தம் டிஆர்பியால் நடத்தப்படவிருக்கும் தேர்வுகளின் எண்ணிக்கை ஏழு. இந்த காலி பணியிடங்கள் நம்ம எவ்வளோ இருக்குது, ஏன் போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மியாச்சு அப்படின்னு பார்க்குவோம். This planner is tentative so as to enable the candidates to prepare themselves for the examination. Okay, நோட்டில் வந்து முக்கியமான விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. There may be addition or deletion to examinations mentioned in the planner. இது ஒன்று தெளிவாக கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா பாருங்கள், கூடுதலாக காலி பணியிடங்கள் கூடலாம் அல்லது குறையலாம் அப்படின்னு கொடுக்குறாங்க. சரிங்க, அதையும் நம்புவோம். The vacancies indicated are liable for modification before or after the examination. Please visit the T R B's website for updates regarding notification. இதை டிஆர்பி வெப்சைட்டில் பார்க்குறோம். இதுதாங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஆனுவல் ஆனுவல் பிளானர் அப்படின்ட்டு நம்முடைய டிஆர்பி வெளியில் இட்டிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஆனுவல் பிளானர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி கொஞ்சம் அவங்களுடைய வேலையை கரெக்டாக செய்கிறாங்க. செய்கிறாங்கன்னா ஆனுவல் பிளானர் விடுறதை கரெக்டாக செய்கிறாங்கன்னு சொல்ல வரேன். மற்றபடி தேர்வு நடத்துறது எவ்வளோ குளறுபடிகள் நடக்குது, அதில் எவ்வளோ பிரச்சனைகள் ப தேர்வர்கள் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ ஆனுவல் பிளானர் டிஎன்பிஎஸ்சி கடந்த டிசம்பர் கடைசி வாரம் வெளியில் இட்டாங்க. அது என்னென்ன அதையும் நம்ம குரூப்பில் போட்டிருக்கோம். இப்போது டிஆர்பியும் வெளியில் கொஞ்சம் காலதாமதமாக வந்துச்சு. இது சம்மந்தமாக கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாதமாக டிஆர்பிக்கு ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது அவருடைய பதில்கள் தான் சொன்னோம். பதில்கள் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம வந்து அரசு வந்து பொதுமக்களுக்கு பட்டதாரிகளுக்கு வேலையை கொடுக்கணுமா இல்லை கொடுக்கக்கூடாதா, இல்லை இந்த அரசுகளும் அரசியல்வாதிகளும் பட்டதாரிகளை வந்து நசுக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை அவர்கள் எக்கேட எக்கேடு கெட்டாவது பிச்சை எடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தை வீணடிக்கட்டும், அவர்கள் எதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு இந்த அரசும் அரசியல்வாதிகளும் இல்லை இந்த டிஆர்பி போர்டும் நினைக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது வந்து அவங்க விட்டுட்டாங்க. சரி, இந்த தேர்வு இந்த தேதியில் இந்த தேர்வு நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். அப்படியே இப்போது அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த டேட்டா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே டிஆர்பி ஒரு ஆனுவல் பிளானர் விட்டாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் நிறைய நம்ம பேச வேண்டியிருக்கு, அதையும் பேசலாம். இப்போ அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூன்றாம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானரை பார்த்துட்டு திரும்ப அதை பேசுவோம், கம்பேர் பண்ணுவோம். ஆம், இப்போ பாருங்கள் நண்பர்களே, இதுதாங்க இப்போ இந்த டிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆனுவல் பிளானர் அப்படின்னு விட்ட தேர்வுக்கான காலி பணியிடங்கள் தேர்வு தேதி இதுதாங்க. பார்த்துக்கோங்க, டிஆர்பி மேலே நாம் நான் எவ்வளோ நம்பகத்தன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படிங்கிறத இப்போ பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதல்ல தேர்வு வருதுன்னு சொன்ன தேர்வு என்ன அப்படின்னா, assistant professors in government arts and science college and colleges of education, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் நான்காயிரம் காலி பணியிடங்கள் நிரப்புவதாக இந்த தே இந்த ஆனுவல் பிளானர் எப்போ விட்டாங்க அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கடைசி வாரத்தில் வெளியிலிட்டாங்க. இதை நாமும் நாங்களும் நாமும் இதை டவுன்லோடு பண்ணி இந்த தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தோம். கடைசியில் நமக்கு கிடைச்சது என்ன? பட்டை தான். நாம தான் போட்டாங்க. ஏ யார் போட்டா? டிஆர்பி போட்டாங்க. டிஆர்பி கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அரசு மேலே பழியை சுமத்துறாங்க. என்ன அப்படின்ட்டு உண்மைதான். டிஆர் டிஆர்பி வந்து தனிச்சையாக முடிவு எடுக்க முடியாது. அந்த உயர்கல்வித்துறையை அமைச்சர் முதல்வருடைய கட்டுப்பாட்டு கீழே வர்றதால அவங்க சொல்கிறதான் கேட்டாகணும் அப்படிங்கிறாங்க. சரி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் வரும் என்று சொன்னீங்களே, இப்போது இது வரைக்கும் இந்த தேர்வு நடத்தலை. இது ஏன் நடத்தலை, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுறேன்னு சொன்னாங்க, கொஷின் பேப்பர் ஃப்ரேம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இது ஏகப்பட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்குது. சரி, இதன் பிறகு இந்த வருஷமும் இதை கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த வருஷத்தில் இந்த தேர்வு ஃபஸ்ட்டு ரெண்டாவது அந்த தேர்வு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்க, தேர்வு ஒரு குரூப் வந்து தேர்வு நடத்தணும், அரசு கலை மற்றும் கல்லூரிகளுக்கு பேராசிரியர் பணிக்கான தேர்வு தேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. இதற்கு முன்னாடி வந்து வேறு ஒரு மாதிரியான தேர்வு, அதாவது எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு இப்போ ஃபீல்டில் இருக்கிற பேராசிரியர்களுக்கு நண்பர்களுக்கு தெரியும். அதை கேன்சல் பண்ணிவிட்டு இரண்டு வகையான தேர்வுகள் நடைபெறும். எம்சிக்யூ ஒன்று, அடுத்ததாக வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் ஒன்று, paragraph wise ten mark question fifteen mark question பேட்டர்னில் தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லி அதோடைய சிலபஸ்லாம் நம்மளுடைய டிஆர்பி வெப்சைட்டில் டிஆர்பி அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. நாமளும் பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, இதை வந்து தேர்வர்கள் மத்தியில் எப்படி இருக்குது அப்படின்னா, சமீபத்தில் அதாவது கடந்த ஐந்து ஆண்டுகளில் பிஹெச்டி செட்டு நெட்டு முடித்த தேர்வர்கள் தேர்வை நோக்கி எதிர்கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் தேர்வு வச்சாதான் நாங்கள் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு அந்த குரூப் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொரு குரூப்னு நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னா, பதி பத்து வருடத்திற்கு மேற்பட்டவர்கள், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிஹெச்டி முடித்து இன்று ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கக்கூடிய தே நண்பர்கள் தேர்வு வச்சோம் அப்படின்னா எங்களால் பாஸ் பண்ண முடியாது, எங்களுக்கான தகுதிகள் என்ன இருக்குது, இது யூஜிசி நாம்ஸ் என்னவோ அதுபடி ஃபாலோ பண்ணி எங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுங்கன்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தேர்வு வந்தாலும் நீதிமன்றத்துக்கு சென்று அது காலதாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்குது. தேர்வு நடைபெறுவது எவ்வளவு சீ சீக்கிரத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் டிஆர்பி வெளியிட்டுள்ள இந்த ஆனுவல் பிளானரை நாம் ஃபாலோ பண்ணுவோம், படிப்போம். இது போன வருஷம் வந்தது. சரிங்க, இது போன வருஷமும் இதே தான் விட்டீங்க, இந்த வருஷமும் இதே தான் விட்டீங்க. தேர்வு ஏன் நடத்தலை அப்படிங்கும்போது நிறைய காரணங்கள் டிஆர்பி நமக்கு சொன்னாங்க. நானும் பல டைம் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கேன். ஓகே, அடுத்தது ரெண்டாவதுக்கு வாங்க. பிளாக் எஜுகேஷ்னல் ஆஃபீஸர் தேர்வு சொன்ன தேதியில் நடத்தாட்டி போனாலும் கொஞ்சம் காலதாமதமாக நடத்தினாலும் இருபத்தி மூன்று காலி பணியிடங்களுக்கு தேர்வு வெளி வந்துச்சு, நடத்துனீங்க. இதே நண்பர்கள் விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட நூற்றி பத்து நூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு பேச்சு வந்துச்சு. ஆனால் இருபத்தி மூன்று அரசால் அழி அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் இருபத்தி மூன்று. தேர்வும் தேர்வு ரிசல்ட்டில் பிறகும் வந்து என்ன பண்ணலாம், அந்த இது வந்து காலி பணியிடங்கள் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். இல்லை, கரெக்டாக அவங்க சொன்ன வேக்கண்டை வந்து ஃபில் பண்ணுறதுக்கான வேலையை செய்து முடித்து முடிச்சிருக்கிறாங்க டிஆர்பி. இதில் நடந்தது சொன்னதில் இந்த பியூஓ பிளாக் எஜுகேஷ்னல் ஆஃபீஸர்ஸ்க்கான தேர்வு டிஆர்பி நடத்துச்சு. அடுத்ததாக பாருங்கள், செகண்ட் கிரேடு டீச்சர்ஸ் இந்த தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நட வரும், மேவில் தேர்வு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் நாம் மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்கள் மொத்தம் சொல்லியிருக்கிறாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இந்த ஆண்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானர் பிளானரில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த காலி பணியிடமானது இருக்குல்ல, இந்த காலி பணியிடமானது ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி மூணாக சுருங்கி உள்ளது. இதுக்கு காரணம் கேட்டாலும் அவங்க சிம்பிளாக ஒரு பதில் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? Vacancy position subject to change. எப்படி சேஞ்ச் ஆகும்னு எனக்கு புரியலைங்க. ஆறாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் இருக்குது. சமீ கடந்த பத்து ஆண்டுகளாக பன்னிரெண்டு ஆண்டுகளாக இங்கு போஸ்டிங் போடலை. பத்து ஆண்டுகளே வச்சுக்கோங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்டாங்க. கடைசியாக போட்ட தேர்வு காலி பணியிடங்களின்படி என்ன பண்ணுறாங்க, பத்து வருடங்களுக்காக இந்த செகண்ட் கிரேட் போஸ்டிங் போடலை. அப்போது போன வருஷம் இருந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு காலி பணியிடம் இந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாக சுருங்கியிருக்கு. நாங்கள் நம்ம டிஆர்பியில் கேட்கும்போது, இல்லை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் விடாமலே நீங்கள் வந்து ஏதாச்சும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் யாருக்காவது கொடுக்குறீங்களான்னு கேட்டாலும் அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்கிறாங்க. அப்போ இல்லாத பட்சத்தில் எப்படி காலி பணியிடங்கள் குறையும்? இல்லை அந்த ஏன் இது வந்து காலி பணியிடத்தை நீங்கள் நிரப்பலை அப்படிங்கும்பொழுது அவங்க சொல்கிற ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழகத்தின் நிதிநிலை சரியில்லை, அரசியல்வாதிகள் நிதியை வந்து இந்த அரசு மட்டுமல்ல இதற்கு முன் ஆண்ட அரசாக இருந்தாலும் சரி, கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக தமிழகத்தை ஆண்ட அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள் எவ்வளவு சூறையாட முடியுமோ தமிழகத்தின் நிதியை சூறையாடிவிட்டு சென்று விட்ட காரணத்தினால் இன்று பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப முடியாமல் பட்டதாரி ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் பிஎட் முடிச்சுட்டு இவ்வளவோ சிரமத்துக்கு உள்ளாகிட்டு தனியார் பள்ளி கல்லூரிகளில் ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் வேலை செய்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்த காலி பணியிடம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது இது வரைக்கும் பதில் கிடைக்கல. சரி, அதுவும் காத்திருப்போம். தேர்வுக்கு கால்ஃபர் ஆனதுக்கு பிறகு கூடுமா குறையுமா அப்படிங்கிறது நண்பர்கள் தெளிவாக நீங்கள் கவனிக்க வேண்டியது. நான் எதற்காக இந்த வீடியோ சிரமப்பட்டு எடுக்க எடுத்து போடுறேன் அப்படின்னா, நான் எனக்கும் நேரம் இல்லை. இந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு காலி பணியிடம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு காலி பணியிடமாக குறைஞ்சதுக்கு காரணம் என்ன? ஏன் அந்த காலி பணியிடத்தை குறைஞ்சிச்சு? அந்த காலி பணியிடம் என்ன ஆச்சு? இதை நாம் எங்கே முறையிடுவது? நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். நம்ம நீதிமன்றத்துக்கு போனோம் அப்படின்னாலும் அரசு வந்து நீதிமன்றம் எப்படி செயல்படுது, அது வந்து ஏன் காலதாமதப்படுத்துது, காலதாமதமாக வழங்கக்கூடிய நீதி நியாயமானதா அப்படிங்கிறத நம்மளும் வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ உடனடியாக நமக்கு வந்து தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நீதிமன்றத்திலிருந்து மறுக்கப்படுது. ஓகே, இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு இது சமீபத்தில் வந்திருக்கிறது. அடுத்ததாக பாருங்கள், பிடி அசிஸ்டன்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. இது போன வருஷம் வந்தது மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு. இந்த வருஷம் ரெண்டாயிரம் சுச்சம் கால்ஃபர் வந்துருச்சு. கால்ஃபர் வந்து தேர்வு வந்து தள்ளி போயிருக்கு. பிப்ரவரி நான்காம் தேதி தேர்வு நடைபெறுவதாக இருக்குது. இதில் பிஆர்டிஇ அந்த பிளாக் ரிசோர்ஸ் டீச்சர் எஜுகேட்டர்ஸ் சேர்த்து ரெண்டாயிரத்தி டூ ஹண்ட்ரட் அண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் அந்த ரேஞ்சில் காலி பணியிடங்கள் நிரப்புவதாக சொல்லியிருக்கிறாங்க. கடந்த பத் பன்னிரெண்டு ஆண்டுகள் பத்து ஆண்டுகளாக இங்கே பிடி அசிஸ்டண்ட் போஸ்டிங் போடாமல் இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ மீதமுள்ள ஆயிரம் காலி பணியிடங்கள் என்ன ஆனது?
கேட்டால் அதுலேயும் அந்த இதில் நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருந்தாங்க, நீதிமன்றத்தில் பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் அதற்கு தகுந்தது போல் நாங்கள் வந்து காலி பணியிடங்களை கூட்டுவோம் கூட்டுவோம் குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அது இது ஒரு விஷயம் நடந்திருக்குது. அடுத்ததை பாருங்கள், lecturers in government polytechnic college நானூற்றி தொண்ணூற்றி மூன்று காலி பணியிடங்கள் போன ஆண்டு வெளியில் வந்துச்சு. இந்த ஆண்டு இந்த காலி பணியிடத்தை அவர்கள் கணக்கில் காட்டவில்லை. அப்போது பாலிடெக்னிக்கில் போஸ்டிங் போட்டுட்டாங்களா, தேர்வு நடத்தாமலேயே டிஆர்பி போட்டுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. எனக்கு எனக்கு வந்திருக்குது, உங்களுக்கு வந்திருக்குதா என்னன்னு நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதை நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ண வேண்டும். நம்ம ஆளக்கூடிய அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இவ்வளோ நாள் அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் தான் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நம்பிக்கைக்குரிய டிஆர்பியும் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. டிஆர்பி இந்த தவறை ஏன் செய்யுது, என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ஒன்று திரண்டு இதற்கான முடிவுக்கு ஒரு தீர்வு கண்டு கண் காண வேண்டிய சூழ்நிலையில் நாம் எல்லாமே இருக்கோம். அப்போ லெக்சரர் பாலிடெக்னிக் காலேஜில் வந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு காலி பணியிடங்களை அவர்கள் இந்த ஆண்டுக்கான காலி பணியிடத்தில் அவர்கள் அறிவிக்கவில்லை. சரி, அடுத்ததாக பாருங்கள், கவர்மெண்ட் ப்ரொஃபஸர் இன்ஜினியரிங் காலேஜில் தொண்ணூற்றி ஏழு காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவதாக போன வருஷம் சொன்னாங்க. இந்த அறிவிப்பும் இந்த ஆண்டு வரவில்லை. சமீபத்தில் அண்ணா பல்கலை இன்ஜினியரிங் காலேஜ், அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு பிரச்சனை, அதில் வந்து கேஸ் போட்டு அதில் உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானூறு காலி பணியிடங்கள் எவ்வளோ சரியாக எனக்கு தெரியல. நானூறு காலி பணியிடங்களை உடனடியாக நடத்த டிஆர்பிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதோடைய ப்ராசஸ் சொல்லியிருந்தாங்க. அது எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். அப்போ இந்த தொண்ணூற்றி ஏழு காலி பணியிடங்கள் இப்பொழுது வெளிவந்துள்ள டீச் அதாவது ஆனுவல் பிளானரில் வருடாந்திர அட்டவணையில் இல்லை. அடுத்ததாக லா காலேஜில் நூற்றி இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர அட்டவணையில் விட்டிருக்காங்க. இப்பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெறும் ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் மட்டுமே இருப்பதாக இந்த வருஷம் அவங்க வெளியில் இட்டிருக்காங்க. இதை தான் நம்ம இப்போ கேட்குறோம். இப்போ கவர்மெண்ட் லா காலேஜில் வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற காலி பணியிடங்கள் இந்த ஆண்டு வெறும் ஐம்பத்தி ஆறு என்றும் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி ஐம்பது பர்சன்டேஜ் வேக்கண்ட் இல்லை. என்ன ஆனது?
அப்படின்னு கேட்குறோம். அதுக்கும் டிஆர்பி சைட்லேருந்து சரியான பதில் இல்லை. அப்போ இது எப்படி ஃபில் பண்ணுனாங்க அப்படிங்கிறத நாம் நீதிமன்றம் சென்று தான் பெறணுமா அப்படிங்கிறத முடிவு செய்வோம். அடுத்ததாக பாருங்கள், போஸ்ட் கிராஜுவேட் பிஜி அசிஸ்டண்ட் வந்து சென்ற ஆண்டுக்கு வந்து இருநூ இரநூத்தி அறுபத்தி ஏழு வந்திருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற கால்ஃபரில் பார்த்தோம் அப்படின்னா வெறும் இரநூறு தான் இருக்குது. அப்போ மீதமுள்ள அறுபத்தி ஏழு காலி பணியிடம் எங்கே அப்படின்னு கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு அப்பாயின்மெண்ட் போட்டு, அதில் கிட்டத்தட்ட வேக்கண்டு எவ்வளோ வந்திருக்கும்? வேக்கண்டே வரலன்னாலும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு காலி பணியிடம் இரநூறாக குறைந்தது எப்படி? அதற்கும் சரியான பதில் இல்லை. அடுத்ததாக ஒவ்வொரு வருஷமும் இனிமேல் டிசம்பரில் TET exam paper one paper two தகுதி தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போன வருடம், அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து தகுதி தேர்வு நடைபெறவில்லை. ஏற்கனவே நடந்த தகுதி தேர்வுகளில் அரசின் தவறான கொள்கை முடிவால், இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த அரசியல்வாதிகள் இந்த அரசாக இருந்தாலும் சரி, இதற்கு முந்தின அரசாக இருந்தாலும் சரி, ரெண்டு அரசுமே செய்த மாபெரும் தவறுகளால் டெட்டு தேர்வர்கள் பல விதங்களில் இன்னல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். சரியான ஒரு கொள்கை முடிவை எடுக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் முதல்ல டெட்டு கொண்டுகிட்டு வரும்போது ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் போஸ்டிங் போட்டாங்க. அது வந்து சரியான திரும்ப வெயிட்டேஜ்னு வந்து கொண்டுக்கிட்டு வந்தாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேர் தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு இன்று இன்னும் போராட்டு போராடிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க தான் தப்பு செஞ்சாங்க அப்படின்னா இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்கள், கல்வி அதி கல்வி அமைச்சரை பார்த்தோம் அப்படின்னா அவர் கல்வி அமைச்சருக்கு வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு அவருக்கு அதற்கான பதில் சொல்கிறது சொல்லுவது தெரியலையா, இல்லை அவரை சொல்லக்கூடாது, டெட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து சரியான பதில் தரக்கூடாது, இல்லை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்திக்கிட்டு இருக்குது. தேர்வு தான் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த தேர்வானது டெட்டு பாஸ் பண்ணவங்க, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் தேர்ச்சி பெற்ற தேர்வர்கள் அவர்களுக்கான சில கோரிக்கைகளை வைத்தும் அதை ஏற்க இந்த அரசு கா செவி மடுக்கிறது, காது கொடுத்து கேட்க விரும்பலை. ஆனால் விரும்பலை அப்படிங்கிறது என்ன காரணம் அப்படின்னா, இவங்க சொன்னதை தான் அவங்க கேட்டாங்க. அப்போது என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தேர்வுக்கு முன்னாடி பல அரசியல் கட்சிகள் வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. அந்த வாக்குறுதிகளை ஐந்தாண்டுகளுக்குள்ளே நிறைவேற்ற முடியல அப்படின்னா அடுத்த தேர்தலில் ஏன் அந்த அரசியல் கட்சியுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்யக்கூடாது? பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சியில் அமர்ந்து பணத்தை சு சுரண்டி பல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை மக்கள், அதாவது வரி தமிழக அரசின் பணத்தை எடுத்துக்கிட்டு போகிற அரசியல் கட்சிகளின் அரசியல் அங்கீகாரத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாது அப்படின்னு கேட்குறோம். பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்துடுற, ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற சொன்னால் கண்டுக்கிறது கிடையாது. இது அரசியல்வாதிகள் மேலே உள்ள குற்றமா இல்லை ஓட்டு போட்ட மக்கள் மீது குற்றமா அப்படிங்கிறது இன்னும் நம்ம வந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நாம் தவறு செய்கிறோமா, அரசியல்வாதிகள் தவறு செய்கிறார்களா அப்படிங்கிறத நண்பர்களே நீங்களே சிந்தித்து பாருங்கள். எத்தனை தேர்வுகள் நாம் தேர்வு எழுதுகிறோம், அதற்கான தேர்வு முறையாக நடக்கிறதா? நம் கண்முன்னே எத்தனையோ தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. என் கண்முன்னே எத்தனை தேர்வுகள் எழுதியிருக்கோம், ஒவ்வொரு தேர்விலும் எது மாதிரியான தவறுகள் நடக்கிறது. இந்த தவறுக்கு அந்தந்த டிஎன்பிஎஸ்சியும் பொறுப்பாகுது, டிஆர்பியும் பொறுப்பாகுது. இப்படி தவறுகள் நடந்தும் நம்மளுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகவே இருக்குது. இது நம்ம அதிகமாக பேசி பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் என்னுடைய மனசில் பட்டதை நான் பேசினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இர ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருக்கக்கூடிய ஆனுவல் பிளானர் எடுத்துட்டு அன்றிலிருந்து இன்று வரை நான் அந்த தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தோம், ஏதோ ஒரு தேர்வில் பாஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுடைய தேர்வு நடை நடத்துகிற விதம், அவர்கள் இத்தனை தேர்வுகள் கால்ஃபர் பண்ணிவிட்டு ஆனுவல் பிளானரில் விட்டுட்டு ஒரு ரெண்டு தேர்வு தான் போன வருஷம் நடத்தியிருந்தாங்க. அது ஏன் அப்படிங்கிறது கேள்வி கேட்டால் அந்த துறையே பதில் சரியாக தரமாட்டேங்கிறாங்க. அதனால் ரொம்ப மன வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ஆண்டு வர வந்திருக்கக்கூடிய இந்த தேர்வுகள் பார்ப்போம், படிப்போம், ஒரு நல்ல அரசு வேலையை பெற்று சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.